மேச ராசி நண்பர்களே, இன்னைக்கு கடன் இருந்தால் அது க்ளோஸ் ஆகும். கடன் கேட்டிருந்தீங்கன்னா அதுவும் எப்படின்னா வீட்டு தேடி வந்து கொடுப்பாங்க, இல்லை கால் பண்ணி அவங்களே பேங்க்கு கூப்பிடுவாங்க. இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. இன்னைக்கு நேரம் ஆறு நிறம். ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு தன லாபம், இல்லை நல்ல செய்தி, இல்லை பண வரவு அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு உள்ள நிறம் ரோஸ் நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு அப்பா சம்பந்தமான விஷயம், இல்லை மூத்த பையன் சம்பந்தமான விஷயம் என்ன பண்றப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு திடீர்னு இந்த பிளான் பண்ணி எங்கேயாச்சும் வந்து வெளில போவீங்க, பயணங்கள் இருக்கும், கொஞ்சம் செலவுகள் இருக்கும். அதுவே இப்போ வீட்டில் உள்ள பெரியவங்க எதுக்காவது புஷ் பண்ணுவாங்க. அதுக்கு எதுவும் நீங்கள் டென்ஷன் ஆகாமல அது பொறுமையாக ஹேண்டில் பண்ணாலே நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு நேரம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, நீங்கள் உணவு சம்பந்தமான கடைகள் வச்சிருந்தீங்கன்னா அது அதனால எதுவும் பயணங்கள் இருக்கலாம். நீங்க அரசாங்கத்துல இருக்கீங்க, இல்லை அரசியல்வாதியா இருக்கீங்க, இல்லை கவர்மெண்ட் சம்பந்த வேலை இருக்கீங்கன்னா உங்களுக்கு பயணங்கள் இருக்கலாம். இன்னைக்கு நேரம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். நீங்க கல்வி சம்பந்தமான படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாள் சூப்பரா இருக்கும். திடீர்னு உங்களுக்கு சந்தோஷம் இன்னைக்கு வரும். உங்களுக்கு இன்னைக்கு குழந்தை சம்பந்தமான நல்ல செய்தி வரும். இன்னைக்குள்ள நேரம் மஞ்சள். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு சொந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் இன்னையோட சரியாயிரும். அதே மட்டும் இப்போ டாக்குமெண்ட் இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது இல்லை, அதெல்லாம் இன்னைக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து ஆனந்தரும். இன்னைக்கு நீங்க ஆனந்தமா இருப்பீங்க. அதனால இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. இன்னைக்குள்ள நேரம் நீல நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அவங்க மூலமா எதுவும் நல்ல விஷயம் வந்து இன்னைக்கு அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிங்கன்னா எல்லாம் கண்டிப்பா நடக்கும். அதே வந்து தொண்டை சம்பந்தமான வலி பிரச்சனைகள் வந்து சரியாகும். இன்னைக்குள்ள நேரம் ஆறு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, நீங்க சிக்கல்கள் மன அமைதி அல்லந்து வெளில வருவீங்க. இன்னைக்கு நீங்க பேசுறது ஃபுல்லாவே பணமா மாறும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்குள்ள நாள் வெள்ளை நிறம். மகர ராசி நண்பர்களே, மற்றவங்க தான் உங்க மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. நீங்க நம்பிக்கை கம்மியா வச்சிருந்தாலும் மற்றவங்க இன்னைக்கு உங்க மேல அதிகமா வச்சிருப்பாங்க. அதனால உங்களுக்கே உங்க மேல இன்னைக்கு நம்பிக்கை அதிகமா வரும். அதனால இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகரிக்கும். இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு கொண்டாட்டமான நாள். ஏன்னா உங்க பாஸ் கூட உங்களுக்கு வந்து மாறலாம். நீங்க இப்ப வந்து நீங்க உள்ளூர்ல இருந்தீங்கன்னா வெளிநாடுகள்ல வந்து பயணம் அதுவும் இருக்கு. இல்ல வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா நீங்க உள்ளூர்ல வந்து வருவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு கொண்டாட்டமான நாள். இன்னைக்குள்ள நிறம் மாற நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு அற்புதமான நாள். உங்களுக்கு பெரிய லக்கு இருக்கு. நீங்க எது சொன்னாலும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் நடக்கும். அவங்களும் என்ன நீங்க சொல்றது தான் வந்து தலையாட்டுவாங்க. அதனால இன்னைக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு ஆறு நிறம். நன்றி.